எனது உயிருக்கு ஆபத்து, எந்த சந்தர்ப்பத்திலும் கருணா குழு ஆயுதங்களோடு களம் இறங்கலாம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் திடீர் அறிவிப்பு. கருணாவால் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருக்கும் இடம் எனக்கு தெரியும் என சரணடைவு. வரலாற்றில் என்றும் இல்லாமல் மன்னாரின் இலுப்பைக்கடவை கடலுக்கு படையெடுத்த ஆழ்கடல் டொல்பின் கூட்டம். கைகளால் பிடித்து விளையாடிய சிறுவர்கள், இணையத்தை கலக்கும் வைரல் காணொளி. விடுதலை புலிகளின் காலத்தில் புதைக்கப்பட்ட துப்பாக்கி நெடுந்தீவின் பாவனையற்ற காணியில் இருந்து மீட்பு. பெரும் சிக்கலில் மாட்டினாரா ஸ்ரீதரன்? ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. அதிகாரப்பூர்வ விசாரணைகள் ஆரம்பம். மன்னார் கடலில் நடந்த அபூர்வ விபத்து. மீன்பிடி படகுகள் மோதியதால் பெரும் சேதம். அனுரவுக்கு எதிராக போராட அழைக்கப்பட்ட தமிழ் தலைமைகள் கொழும்பில் சுமந்திரன் நாமல் திடீர் சந்திப்பு. பேசப்பட்ட விடயங்கள் இதுதான். மதிலை உடைத்துக் கொண்டு நேற்றிரவு வீட்டுக்குள் புகுந்த லொரி. தூங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் சம்பவம். போதைப்பொருள் பைக்கெட் செய்யும் இடத்தை முற்றுகையிட்ட போலீசார். காத்திருந்த அதிர்ச்சி. ஸ்டிக்கர்களில் ஒட்டப்பட்டிருந்த திடுக்கிடும் குறியீடு. அனுரவின் வெளிநாட்டு பயண செலவின் மட்டுப்பாடுகளால் சிக்கலில் மாட்டிய ரணில். வெளிப்படையாக அறிவித்த அமைச்சர். அடுத்த சிக்கலில் ரணில். வெளிநாட்டு சுற்றுலா பயணி பெண்ணிடம் தனது அந்தரங்கத்தை காட்டிய நபர். போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள். சிறுமி மீது காதல் மோகம். கட்டிலில் அமர்ந்திருந்த வேளை உள்ளே புகுந்து கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். கொலையாளியை தேடிச் சென்ற போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்மே குடும்பத்தினர் வங்கிக் கணக்குகளில் திடுக்கிடும் பணக்குவியல்கள். அதிரடி உத்தரவிட்ட போலீசார். திடீரென்று கண் திறந்த விநாயகர் சிலை. வவுனியாவில் மக்களை கட்டுப்படுத்த இயலாமல் திணறும் போலீசார். புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்கள் மதிப்பளிப்பு. சுழன்று திரிந்த மர்ம நபர்கள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மக்களுக்கு அவசர செய்தி. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பை கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் மதியம் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்தன. இந்நிலையில் இதை அறிந்த அந்த பகுதி மீனவர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்க முடிந்தது. குறித்த டொல்பின் மீன் இனம் மன்னார் மாவட்டத்தின் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் முறையாகும். நீண்ட நேரம் இலுப்பை கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டொல்பின் மீன்களை தமது இருப்பிடம் நோக்கிச் செல்ல சில மீனவர்கள் உதவியை மேற்கொண்டனர். இந்நிலையில் குறித்த டொல்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கிச் சென்றன. குறித்த அரிய காட்சியை மீனவர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்தனர். நெடுந்தீவு பகுதியில் பாவனையற்ற காணியொன்றில் இருந்து துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் பாவனையற்ற காணியிலிருந்து மேற்படி துப்பாக்கி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை போலீஸ் நிலைய விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு மேற்படி துப்பாக்கி மீட்கப்பட்டது. ஊர்காவற்றுறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பின் ஊர்காவற்றுறை நீதிமன்றில் சான்று பொருட்களாக துப்பாக்கி இன்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்றைய தினம் ஆறு மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதை தெரிவித்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்தார். மன்னார் தாழ்வுபாடு மீன்பிடித்துறையிலிருந்து நேற்றிரவு கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் ஒருவரின் படகுடன் கடலில் மீன்பிடித்துவிட்டு கரை திரும்பிய மற்றொரு மீனவரின் படகு மோதியதில் இரண்டு படகுகளும் பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்து தாழ்வுபாடு கடற்கரையிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இடம்பெற்றுள்ளது. இதில் ஒரு படகு கரை திரும்பிய நிலையில் மற்றைய படகு கடலில் மூழ்கியுள்ளது. பின்னர் அந்த படகு மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் தெற்கு மக்களின் பொதுவான பிரச்சினைகள் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனுடன் கலந்துரையாடியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கொழும்பில் சுமந்திரனை சந்தித்துவிட்டு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களின் பொருளாதார பிரச்சினைகள், இளைஞர்களின் வேலையின்மை தொடர்பான பிரச்சினைகள் வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் பொதுவான பிரச்சினைகளாக உள்ளன. நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதே எங்களின் குறிக்கோளாகும். எங்களுடன் இணைந்து செயற்படுவது கட்சி என்ற அடிப்படையில் தமிழரசுக் கட்சி தீர்மானிக்கும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். கிழக்கில் கருணா தலைமையிலான குழு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்களுடன் போராட்டத்தில் குதிக்கலாம் என மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். மேலும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் அவர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டார். இன்று கிழக்கில் கருணா மற்றும் பிள்ளையான் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கிறார்கள். ஆனால் அடியில் ஏதோ ஒரு திட்டம் தீட்டப்படுவதாகவே தோன்றுகிறது. வெளியில் தெரியாவிட்டாலும் கருணாவின் குழு இன்றும் இருக்கிறது. ஆனால் ஆயுதங்கள் இப்போது இல்லாவிட்டாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்கள் எடுக்கக்கூடும். நான் அடித்துச் சொல்கிறேன், கருணாவை அதற்கு தலைமை தாங்குவார். அதனால் ஆயுதம் ஏந்துவதற்கான அவதானம் இருக்கிறது. ஆனால் அதற்கான அவதானிப்பு அரசாங்கத்திடம் இல்லை. இந்த காரணங்களை கொண்டு அன்று நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சவால் விடுத்தேன். யுத்தம் முடிந்துவிட்டால் அதில் பயன்படுத்திய பாரியளவான ஆயுதங்கள் எங்கே, யார் அவற்றை பறிமுதல் செய்தார்கள், யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது? நான் முப்பத்தைந்து வருடங்களாக மட்டக்களப்பில் வசித்து வருகிறேன். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்திலும் இருந்தேன். எனக்கு தெரியும் யார் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், யார் தலைவர்கள், அவர்களின் அனைத்து விவரங்களையும் அறிவேன். கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் குழுவினர் ஆயுதங்களை ஒப்படைக்கவில்லை என்று கருணா என்ன செய்கிறார், எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. அதுதான் பயங்கரமானது. இது தொடர்பில் அனைத்தும் எனக்கு தெரியும். தேவையான இடத்துக்கு கொடுக்க முடியும். குழுவில் உள்ள அனைவரும் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள். கருணாவுடன் அன்று ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் சாமானிய வாழ்க்கைக்கு வந்திருந்தாலும் உள்ளாந்தமாக அவர்களுக்கு எமக்கு சான்றிதழ் வழங்க முடியாது. அப்படி நம்ப வேண்டுமென்றால் போராட்டத்தில் பயன்படுத்திய ஆயுதங்கள் எங்கே என்று அவர்கள் கூற வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டிருந்தார்.
களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையம் பகுதியில் நேற்றிரவு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மட்டு கல்முனை சாலை வழியே குருநாகலில் இருந்து மருதமுனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக லொரி ஒன்று செட்டிப்பாளையம் பிரதான வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி வீட்டு மதில் ஒன்றை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. இந்த பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றுக்கு சொந்தமான விபத்துக்குள்ளான இந்த வாகனத்தில் விபத்து சம்பவித்த சமயம் மருதமுனையைச் சேர்ந்த இருவர் பயணித்துக் கொண்டுள்ளதோடு தெய்வாதீனமாக அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதோடு வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளும் சேதப்படுத்தப்பட்டதோடு லொரையின் முன்பகுதி சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுடைய போதைப்பொருள் பொட்டலங்களை அடையாளம் காண பயன்படுத்தும் குறியீட்டு ஸ்டிக்கர்களை உருவாக்கும் இடமொன்றை போலீஸ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் சுற்றி வளைத்துள்ளது. இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த இடத்திலிருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பயன்படுத்தும் பல குறியீட்டு ஸ்டிக்கர்கள் அடங்கிய தொகுதியை கண்டுபிடித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுடைய போதைப்பொருள் பொட்டலங்களை அடையாளம் காணுகின்ற அல்லது அடையாளம் காண பயன்படுத்தும் குறியீடுகளை உருவாக்கும் இடம் கல்கிசையில் இருப்பதாக போலீஸ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு அண்மையில் தகவல் கிடைக்கப்பெற்றது. அதன்படி அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவன்சவின் உத்தரவின் பேரில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி விசாரணை ஆரம்பித்தார். அதன் விளைவாக அந்த இடம் நேற்று மாலை சுற்றி வளைக்கப்பட்டு அதன் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டதாகவும் அவருடன் முன்னூற்றி எண்பத்தைந்து பேர் பங்கேற்றதாகவும் இதற்கு மொத்தம் ஆயிரத்தி ஏழு தசம் மூன்று மில்லியன் செலவிடப்பட்டதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் எட்டு வெளிநாட்டு பயணங்களை இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு ராச்சியம், வியட்நாம், ஜெர்மனி, மாலைதீவு மற்றும் அமெரிக்கா, ஜப்பான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதாகவும் இதற்கு மொத்தம் பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டதாகவும் தெரிவித்தார். வெளிநாட்டு பெண் ஒருவரை பாலியல் அத்துமீறலுக்குள்ளாக்கிய வழக்கில் சந்தேக நபரை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. இச்சம்பவம் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி அருகம் விரிகுடா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் இருந்தால் பின்வரும் எண்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை தரப்பு கோரியுள்ளது. கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மில்லகமுவுல பன்விலத்தென்ன பகுதியில் உள்ள வீட்டில் சிறுமி ஒருவரை கொலை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபரும் தமது உயிரை விட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பதினாறு வயதுடைய சிறுமி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கடந்த பதினான்காம் தேதி இரவு கொலை செய்த இருபத்தி ஏழு வயதுடைய சந்தேக நபர் தப்பிச் சென்றார். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவரை கைது செய்வதற்கு கம்பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சந்தேக நபர் தமது உயிரை விட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் தொழில் புரிந்த இளைஞர் நேற்றிரவு வீடு திரும்பியிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள உலக பாதாள குழு தலைவர் கெகல்பத்ர பத்மேவினதும் அவரின் குடும்பத்தினரும் வங்கிக் கணக்குகளை பரிசீலிக்க கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டார். அவர்களின் வங்கிக் கணக்குகளை பரிசீலித்து நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்க அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட சந்தேக நபர்கள் தொடர்ச்சியாக தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் கோயிலில் பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்ததாக வெளியான தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தில் அமைந்துள்ள பிள்ளையாரின் சிலையின் கண்கள் மூடிய நிலையில் காணப்பட்ட நிலையில் நேற்று மாலை குறித்த சிலையின் கண்கள் திடீரென்று திறந்துள்ளன. மேலும் மனித கண்களை ஒத்த கண்கள் குறித்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விடயம் சுற்றியுள்ளவர்களுக்கு அறிந்த நிலையில் குறித்த அதிசயத்தை காண பொதுமக்கள் அதிகளவில் கோவிலை சூழ்ந்து பிள்ளையாரை பார்த்து செல்வதை அவதானிக்க முடிகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாவீர தினத்தை முன்னிட்டு மாவீர பெற்றோர்கள் உறவினர்களை மதிப்பளிக்கின்ற நிகழ்வு பிரதேச ரீதியாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்தைந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் குடும்பங்கள் இன்று மதிப்பளிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக மங்களவாத்திய இசையுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டதைத் தொடர்ந்து நிகழ்வில் பொதுச்சுடரை மூன்று மாவீரர்களின் தாயாரும் நாட்டுப்பற்றாளரின் துணைவியுமான நேசம்மா ஏற்றி வைத்தார். நிகழ்வில் சுடரை புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்த தமிழ் அவர்களும் தாயக செயற்பாட்டாளர் விச்சு அவர்களும் எழுகை அமைப்பின் தலைவர் ரூபன், அன்னை அறக்கட்டளையின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் திரிசா, முன்னாள் போராளி பிரபா, மாவீரரின் மனைவி சமூக செயற்பாட்டாளர் கனி, சமூக செயற்பாட்டாளர் ஜீவதர்ஷன் ஆகியோர் ஏற்றி வைத்தனர். மாவீரர்களின் பொது திருவுருவப் படத்துக்கு மூத்த உறுப்பினர் காக்கா அண்ணன் அவர்கள் சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாவீரர்களின் நினைவு படத்துக்கு அன்னை அறக்கட்டளையினுடைய பணிப்பாளர் நந்தன் சுடரேற்றி மலர் மாலை அணிவித்ததைத் தொடர்ந்து மலர் வணக்கம் நடைபெற்றது. நினைவுரைகளைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் மற்றும் பழமரக்கன்றுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அன்னை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் மண்ணையும் மக்களையும் நேசிப்போம் என்ற நோக்கில் புலம்பெயர் தேசத்தில் உள்ள இரண்டு நண்பர்களின் முழுமையான நிதி பங்களிப்பில் இருநூற்றி எழுபத்தைந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் கௌரவிப்பு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மண்டலத்தில் தளம்பு நிலை தொடர்ந்து நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனது உயிருக்கு ஆபத்து, எந்த சந்தர்ப்பத்திலும் கருணா குழு ஆயுதங்களோடு களம் இறங்கலாம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் திடீர் அறிவிப்பு. கருணாவால் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருக்கும் இடம் எனக்கு தெரியும் என சரணடைவு. வரலாற்றில் என்றும் இல்லாமல் மன்னாரின் இலுப்பைக்கடவை கடலுக்கு படையெடுத்த ஆழ்கடல் டொல்பின் கூட்டம். கைகளால் பிடித்து விளையாடிய சிறுவர்கள், இணையத்தை கலக்கும் வைரல் காணொளி. விடுதலை புலிகளின் காலத்தில் புதைக்கப்பட்ட துப்பாக்கி நெடுந்தீவின் பாவனையற்ற காணியில் இருந்து மீட்பு. பெரும் சிக்கலில் மாட்டினாரா ஸ்ரீதரன்? ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. அதிகாரப்பூர்வ விசாரணைகள் ஆரம்பம். மன்னார் கடலில் நடந்த அபூர்வ விபத்து. மீன்பிடி படகுகள் மோதியதால் பெரும் சேதம். அனுரவுக்கு எதிராக போராட அழைக்கப்பட்ட தமிழ் தலைமைகள் கொழும்பில் சுமந்திரன் நாமல் திடீர் சந்திப்பு. பேசப்பட்ட விடயங்கள் இதுதான். மதிலை உடைத்துக் கொண்டு நேற்றிரவு வீட்டுக்குள் புகுந்த லொரி. தூங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் சம்பவம். போதைப்பொருள் பைக்கெட் செய்யும் இடத்தை முற்றுகையிட்ட போலீசார். காத்திருந்த அதிர்ச்சி. ஸ்டிக்கர்களில் ஒட்டப்பட்டிருந்த திடுக்கிடும் குறியீடு. அனுரவின் வெளிநாட்டு பயண செலவின் மட்டுப்பாடுகளால் சிக்கலில் மாட்டிய ரணில். வெளிப்படையாக அறிவித்த அமைச்சர். அடுத்த சிக்கலில் ரணில். வெளிநாட்டு சுற்றுலா பயணி பெண்ணிடம் தனது அந்தரங்கத்தை காட்டிய நபர். போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள். சிறுமி மீது காதல் மோகம். கட்டிலில் அமர்ந்திருந்த வேளை உள்ளே புகுந்து கூறிய ஆயுதத்தால் தாக்குதல். கொலையாளியை தேடிச் சென்ற போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்மே குடும்பத்தினர் வங்கிக் கணக்குகளில் திடுக்கிடும் பணக்குவியல்கள். அதிரடி உத்தரவிட்ட போலீசார். திடீரென்று கண் திறந்த விநாயகர் சிலை. வவுனியாவில் மக்களை கட்டுப்படுத்த இயலாமல் திணறும் போலீசார். புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்கள் மதிப்பளிப்பு. சுழன்று திரிந்த மர்ம நபர்கள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மக்களுக்கு அவசர செய்தி.